அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? இது 6 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. 12வது உயிர் எழுத்து முதல் எழுத்தாக வந்திருக்கும். ஔ. இரண்டாம் எழுத்து மதுரையில் ஓடும் ஆற்றின் முதல் எழுத்தை சொல்லும். வை. கடைசி எழுத்து மூன்றாவது எழுத்தோடு சேர்ந்தால் நீரில் அமிழ்த்தும் ஆங்கில வார்த்தை வரும். டிப். கடைசி 3 எழுத்தில் அம்மாவின் அம்மாவை அழைக்கலாம். பாட்டி. இவர் ஒரு சங்ககால புலவர். யார் அவர்? ஔவை பாட்டி என்பது சரியான விடை. இன்றைய பழமொழி: கண்டால் காமாட்சி நாயக்கர், காணாவிட்டால் காமட்டி நாயக்கர். இது பொதுவாக எல்லா இடத்தில் நடப்பதுதான். காமாட்சி நாயக்கர் என்பது அநேகமாக சிவபெருமானை குறிப்பது. இது புகழ்ச்சியின் எல்லை. ஒருவனை கண்டபோது அவன் அங்கே இருக்கிறான் எனும்போது அவனை புகழ்ந்து கூறுவது. அதே நேரம் காமட்டி என்பது மண் வெட்டுபவனை, நிலத்தை தோண்டுபவனை குறிக்கும் சொல். பட்டிக்காட்டான் என்று மறைமுகமாக சொல்வது. ஒருவன் இல்லாத இடத்தில் மற்றவரோடு சேர்ந்து அங்கே இல்லாதவனை மடையன், பட்டிக்காட்டான் என்று இகழ்ந்து கூறுவது. அதையே கண்டால் காமாட்சி நாயக்கர், காணாவிட்டால் காமட்டி நாயக்கர் என்று சொல்வர். இன்றைய தகவல் பார்க்கலாமா? பட்டி தொட்டி என்றால் என்ன? ஆடுகள் போன்ற கால்நடைகள் வளர்க்கும் இடம் பட்டி. மாடுகள் போன்ற கால்நடைகள் அதிகமாக வளர்க்கும் இடம் தொட்டி. இன்றைய விடுகதை 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் 3 எழுத்துக்கள் நறுக்க உதவும். மூன்றாவது எழுத்து நான்காவது எழுத்தோடு சேர்ந்து விளக்கில் இருக்கும். ஆறாவது எழுத்து அரசனை குறிக்கும். ஆறாவது எழுத்தும் ஐந்தாவது எழுத்தும் சேர்ந்தால் குளிர்பானம் ஒன்று வரும். கடைசி 2 எழுத்துக்களை சேர்த்தால் ஊன்றி நடக்கலாம். அது என்ன வார்த்தை? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.